Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான கொள்ளு பொடி தாங்க செய்ய போகிறோம். கொள் உடல் எடையை குறைக்குங்க, தேவையற்ற கொழுப்பை நீக்குங்க, தேவையற்ற கொழுப்பை நீக்கி நம்ம உடலை பாதுகாக்குங்க. இந்த பொடியை இட்லி, தோசை, சாதத்துக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்குங்க. இவ்வளவு பயனுள்ள இந்த கொள்ளு பொடியை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்களும் பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கொள்ளு சேர்த்துருக்கேங்க. இந்த கொள்ளு நான் ஏற்கனவே கழுவி காய வச்ச கொள்ளு தாங்க, அதுக்கே அப்படியே சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா இந்த நேரத்தில் கொள்ளை நல்லா இப்போ தண்ணி விட்டு நல்லா கழுவி சேர்த்துக்கலாங்க. ஊற வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் ஊற வச்சா அது வறுபடுறதுக்கு நேரமாகுங்க. அப்படியே சட்டுன்னு தண்ணி விட்டு அலசிட்டு இந்த மாதிரி வறுக்கும்போது நல்லா வரும், நல்லா வறுபடுங்க. இதை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லா வறுபட்டுருக்கு, நல்ல ஸ்மெல் வருங்க. இது வறுபடும் போது நல்ல ஸ்மெல்லு வரும். இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நான் ஒரு தட்டில் மாற்றிக்க போகிறேங்க. இப்போ பாருங்கள், தட்டில் மாற்றிட்டேன் நான். இப்போ இதுக்கு அடுத்ததாக ஒரு அரை கப்பு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பை சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாங்க. கொள்ளு ரொம்ப சூடுங்க, அதனால தான் நம்மளை இதுக்குள்ளே சேர்க்குற இந்த கடலைப்பருப்பு, தேங்காய், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் சேர்க்குறதால அந்த சூடு தணித்து உடம்புக்கு ரொம்ப சக்தியை கொடுக்குங்க. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கடலைப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சுங்க. அது தட்டில் மாற்றிக்கிட்டோம். இப்போ வந்து தேவையான அளவு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேங்க. அதனுடைய அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேங்க. அதனோட ஒரு அரை கப் அளவுக்கு காஞ்ச தேங்காய் எடுத்திருக்கேன். காஞ்ச தேங்காய்னா ஒரு நாள் முன்னாடியே நான் வந்து தேங்காய் உடச்சி வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறமா துருவி எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னா நீங்கள் பச்சை தேங்காய் தான் இருக்குன்னா அதை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து கடாயில் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. ஈரப்பதம் இல்லாத வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா இதையெல்லாம் சேர்த்து வறுக்கும்போது உங்களுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இதெல்லாம் வறுபட்டுருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இதனுடைய தேவையான அளவு இதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துடலாம். இப்போ நல்லா சூடு ஆறி இருக்குங்க. இது சூடு ஆறின உடனே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இதை அரைச்சி எடுத்தால் நமக்கு கொள்ளு பொடி ரெடிங்க.
நம்ம பொடி பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நம்ம கொள்ளோட கருவேப்பிலை, ஜீரகம், தேங்காயெல்லாம் சேர்த்து அரைச்சதால் வந்து நல்லா வாசனையாக இருக்குங்க. வாசனையாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்குங்க. இதை ஒரு தட்டில் சேர்த்து மாற்றிக்கலாங்க. தட்டில் மாற்றி நல்லா சூடு ஆறட்டுங்க. சூடு ஆறின உடனே நம்ம இந்த ஒரு ஸ்டீல் பாக்ஸ்லேயோ இல்லைன்னா நம்ம கண்ணாடி பாட்டிலேயோ கூட சேர்த்து வச்சுக்கலாங்க. சேர்த்து வச்சு வாரத்துக்கு 2 முறை அல்லது 3 முறை சாப்பிடும்போது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இது சாப்பிட்றதால சளி, இருமல், காய்ச்சல் வராமல் இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இட்லி, தோசை, சாதத்துக்கும் போட்டு பிசைஞ்சு நெய் அல்லது நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு கொடுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானது. நீங்களும் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வீடியோஸ் என்னோடய சேனல் இருக்குது, ஆதரவு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.